ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன தம்ப்லைன் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏற்ற தேவை கிடையாது, நீங்கள் யாருக்கிட்டையும் போய் எடிட் பண்ண தேவை கிடையாது, எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து அந்த தம்ப்லைனில் வந்து தனித்தனியாக ஸ்டிக்கராக எடுத்து வைக்க வேண்டிய தேவை கிடையாது. யூடியூபே உங்களுக்கு தம்ப்லைன் கொடுக்கும். நீங்கள் பண்ணுற ரெசிபியாக இருந்தாலும் சரி, நீங்கள் போகிற என்ன விளாக் வீடியோவாக இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த ஃபோட்டோ வந்து அதில் அட்டாச் பண்ணுறீங்களா, சேவ் கொடுக்குறீங்களா, வீடியோவில் வைக்கிறோமா, நம்ம பாட்டுக்கு வியூஸ் வந்து பிச்சுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் நிச்சயம் உண்டு. ஏன் அப்படின்னா இது யூடியூபே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயம் தான். இதை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, என்ன ரீசனுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு சேனலுக்கும் வேறு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் விளாகாக இருக்கட்டும், குக்கிங்காக இருக்கட்டும், ட்ராவலாக இருக்கட்டும், நீங்கள் எந்த சேனல் வச்சுருந்தாலும் எல்லா சேனலுக்குமே தனித்தனியாக அவங்களே யூடியூப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தனித்தனியாக தேடி போக தேவையில்லை, வந்து சர்ச் பண்ண தேவை கிடையாது. உங்கள் உங்கள் எல்லா சேனலுக்குமே தனித்தனியாக அவங்க தம்ப்லைனு, டைட்டில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனாலுமே நீங்கள் என்ன வீடியோ போட போகிறீங்களோ யூடியூப்கிட்டே நீங்கள் சர்ச் பண்ணி கேட்டு தம்ப்லைன் எடுத்துக்கலாம். எந்த ஆப்ஷனும் வேணாம். அதை பற்றியான இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளே, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அந்த தம்ப்லைன் வந்து முன்னாடிலாம் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னக்கூட்டியெல்லாம் ஆடியன்ஸ், நம்மளோட ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து எல்லாமே தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுவோம், வீடியோ ரெடி பண்ணுவோம். இப்போ இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது வியூஸ் அதிகமாக போயிடுச்சுன்னா நாளைக்கு இதே மாதிரி நம்ம ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போகணும், இதே தம்ப்லைன் வைக்கணும், இதே எழுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுவோம். அந்த வீடியோவில் நம்ம வந்து இது பண்ணுவோம். அது ஃபேமிலி கண்டென்ட்டாக இருக்கட்டும், என்ன கண்டென்ட் இருக்கும், ஆடியன்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ அதை தான் நமக்கு வந்து மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும்னு நம்ம நினப்போம். அதுக்கடுத்து இப்போ வர வர யூடியூப் நிறைய அப்டேட் கொடுத்துருக்கு. யூடியூப் ஸ்டுடியோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு டைமிங்கில் இருந்து உங்களோட ஆடியன்ஸ் உங்களுக்கு என்ன விரும்புகிறாங்கங்கிற இருந்து நீங்கள் வந்து எந்த மாதிரியான வீடியோ போடணும், அது எனக்கு எதுவுமே தெரில, ஆடியன்ஸ் வந்து எனக்கு ஏன் விரும்ப மாட்டேங்கிறாங்க, உங்களை என்ன பண்ணுறாங்க உங்கள் சேனலை அப்படிங்கிறத மொத கொண்டு கூட நம்ம யூடியூப்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி கூட கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் கூட ஏகப்பட்டது வந்து ஷார்ட்ஸுக்கு வந்து பேமெண்ட் பண்ணி நம்ம ஷார்ட்ஸ் வியூஸ் போகிற வைக்கிறது. இதனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதிக சப்ஸ்கிரைபர் வருவாங்க நம்மளோட சேனலுக்கு. இந்த மாதிரி நிறைய புது புது அப்டேட் நீங்கள் வெளியில் போய் காசு செலவு பண்ணி வேண்டாங்கிறதுக்கு தான் புது புது அப்டேட் யூடியூப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு தம்ப்லைனுங்கிறது நம்ம வீடியோக்கு உயிர் கொடுக்குறது, நம்ம சேனல் வந்து ரன் ஆகுறதுக்கு மெயின் காரணம் நம்ம தம்ப்லைனு தான். அந்த தம்ப்லைனை யூடியூபே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு, சரிங்களா? யூடியூபே வந்து கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் யூடியூப் கொடுத்துருக்கு அப்படின்னா உங்கள் உங்கள் சேனலுக்கு தனித்தனியாகவே கொடுத்துருக்கும், சரிங்களா? அவங்க உங்கள் சேனல் ஐடியில் போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே அவங்கவுங்க தனியாகவே கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் அப்படி இந்த தம்ப்லைன் நீங்கள் எடுக்க பிடிக்கலனா கூட நீங்கள் இன்றைக்கி என்ன வீடியோ போடுறீங்க, இப்போ ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறீங்க, அப்போ வந்து அதுக்குள்ளே தம்ப்லைன் என்ன அப்படின்னு கூட நீங்கள் சர்ச் பண்ணி கேட்டுக்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆடியன்ஸ் எவ்வளோ டைமில் உங்களோட வீடியோலாம் விரும்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி போய் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த இந்த வீடியோ நாலஞ்சு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோலாம் உங்கள் ஆடியன்ஸ் விரும்புகிறாங்க, இதை பற்றி நீங்கள் போட்டால் கண்டிப்பாக வியூஸ் போகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இதை சொல்கிறதுனால நீங்கள் மறுநாள் கூட அதே வீடியோ மேக் பண்ணி தம்ப்லைன் உங்களுக்கு பிடிச்ச தம்ப்லைன் ஏகப்பட்ட தம்ப்லைன் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணி நம்ம பார்த்தாலே ஏகப்பட்டதுக்கும் நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுக்க போகிறோம், நம்மளோட ஃபோட்டோ வைக்க போகிறோம், என்ன டைட்டில் எழுத போகிறோம், வச்சுட்டு சேவ் பண்ணி நம்மளோட வீடியோக்கு அப்லோட் பண்ணணும். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி அதை எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டுடியோ டாட் யூடியூப் டாட் சொல்லி நம்ம வந்து சர்ச் பண்ணி நம்மளோட சேனல் டேஷ்போர்டு எடுத்துக்கலாம். இதில் நான் ஏரோ மார்க் போட்டிருக்க இடத்துல இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. உங்களோட சேனல் எல்லா சேனலுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கண்டென்ட் வந்து போட்டால் வியூஸ் போகும் அப்படிங்கிறது இதிலே இருக்குது. தம்ப்லைன் இருக்கும், கண்டென்ட் இருக்கும். இந்த கண்டென்ட்டை நீங்கள் நாளைக்கு, இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். எனக்கு யூடியூப்பை பற்றியான எல்லா கண்டென்ட்டுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இப்போ குக்கிங் அப்படின்னா ஒவ்வொரு கண்டென்ட்டாக கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி தம்ப்லைன் அட்ராக்டிவாக வைக்கிறது அப்படின்னா இப்போ நீங்கள் இதில் உள்ள கண்டென்ட் எதுவும் நீங்கள் இப்போ போ இன்றைக்கி போட போகிறீங்க அப்படின்னா அதை சர்ச் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வேறு எதுவும் கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து முன்ன மு மொதல் நாள் என்ன கண்டென்ட் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பத்து செட்டிங்ஸ் உள்ள கண்டென்ட் போட்டேன். அப்போ அந்த பத்து செட்டிங்ஸ்க்கு வந்து என்ன இது தம்ப்லைன் வைக்கலான்னு சொல்லி இதில் சர்ச் பண்ணி நான் கேட்டேன். கேட்கும் பொழுது என்ன கொஞ்சம் தம்ப்லைன் இதுலேருந்து கொடுத்துருந்தாங்க, யூடியூப்லேருந்தே கொடுத்தாங்க. அந்த தம்ப்லைனில் நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ இங்கே பாருங்கள், YouTube செ setting, how to YouTube setting, settings இப்படி ஒவ்வொரு டைட்டிலாக இருக்குது பாருங்கள். இதில் கூட நீங்கள் டைட்டில் சேஞ்ச் பண்ணி டைட்டில் இந்த டைட்டில் கூட எடுத்தால் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் தம்ப்லைன் உங்களுக்கு எந்த தம்ப்லைன் வைக்க எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை சர்ச் பண்ணி டச் பண்ணோடனே ஏகப்பட்ட தம்ப்லைன் வந்து இதில் வரும். இது வந்து எனக்கு யூடியூப்புக்காக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்னென்ன உங்களோட சேனலில் நீங்கள் என்ன விளாக் போடுறீங்களோ அதுக்கு தக்கனையாகவே அவங்க யூடியூப்லேருந்தே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், யூடியூப்பில் வந்து இது கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் பத்து செட்டிங்ஸ் உள்ள தம்ப்லைன் கேட்கும் பொழுது எனக்கு ஒரு தம்ப்லைன் பிடிச்சிருந்துச்சி, அதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேவ்டு அப்படின்னு வந்து கொடுக்கணும், சரிங்களா? சேவ்டுன்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஏகப்பட்ட தம்ப்லைன். இது நான் முன்னாடி உள்ள உள்ள இந்த ப்ளூ கலர் தம்ப்லைன் தான் வச்சுருப்பேன். செட்டிங்ஸ் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா ரவுண்டாக, அதனால் அந்த மாதிரி நான் தம்ப்லைன் வச்சுருப்பேன். அதை தான் நான் சேவ் பண்ணேன். உங்களுக்கு எந்த மாதிரி தம்ப்லைன் வந்து உங்களுக்கு கிச்சனு, விலாகு, ட்ராவல் இப்படி வந்து நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணி பக்கத்து பாக்ஸில் கேட்டுக்கலாம். இல்லை நாளைக்கு நான் எதுவும் வீடியோ போட போகிறேன் அப்படின்னா கூட அதுக்கு கூட நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் எடிட் பண்ணலாம். இப்போ இதுலேருந்து தேவையில்லை அப்படின்னு சொன்னால் சேவ் பண்ணால் நம்மளோட கேலரி பேஜில் போய் இது சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு ஆப்ஷனில் போட்டு இல்லை என்னென்ன நம்ம லெட்டர் வைக்கணும், எழுத்து வைக்கணும், தம்ப்லைனில் என்னென்ன எழுதணும் அப்படிங்கிறத நம்ம எழுதி சேவ் கொடுத்து அப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோவில் வைக்கலாம். இது அவங்களே யூடியூபே நம்மளுக்கு கொடுக்குற தம்ப்லைனு. இதனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வந்து வீடியோ எடுக்கிறதும் சரி, இது கற்றுக்கிறதும் சரி, ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போய் தம்ப்லைனுங்கிறது தேட வேண்டாம். இந்த மாதிரி நிறைய தம்ப்லைன் இருக்குது பாருங்கள், வேறு வேறு தம்ப்லைனாக இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சேவ் பண்ணிக்கலாம். உங்கள் உங்கள் கண்டென்ட்டுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம நிறையா ஆப்ஷன் ஏற்ற தேவை கிடையாது. போய் தம்ப்லைன் தம்ப்லைனாக நம்ம தேட தேவை கிடையாது. இதில் போகிறோமா, நம்மளுக்கு எது நம்ம கலர்ஃபுல்லாக பிடிச்சிருக்கோ அந்த தம்ப்லைனை செலக்ட் பண்ண போகிறோம். நம்ம எழுதி அழகாக வச்சு நம்ம சேனலை சூப்பராக டெவலப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி உங்களோட வீடியோவுக்கு வைங்க. ஓகே உறவுகளே, இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நீங்கள் எந்த ஆப்ஷன் போய் ஏற்ற தேவை கிடையாது. தம்ப்லைன் போய் தேடி தேடி அலைய வேண்டிய கலரு கலரு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் அலைய வேண்டிய விஷயமே கிடையாது. யூடியூப்லேயே இருக்குது. போய் எடுத்து உங்களோட எந்தெந்த வீடியோக்கு உங்களுக்கு தேவையோ சர்ச் பண்ணி எடுத்து உங்களோட சேனலில் வைங்க. ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.